இன்னும் இந்த சுதந்திர போராட்டத்தை பத்தி பேச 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 அதுல பெரும்பான்மை ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமா போரிட்டது யாரா இருப்பாங்க அப்படின்னா முஸ்லிம்களா தான் இருப்பாங்க. தன்னுடைய சொத்து, தன்னோட உயிர், தன்னுடைய ரத்தம் எல்லாத்தையும் சிந்தி இந்த இந்திய மண்ணுக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. அப்ப அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்த இந்தியா நான் பிறந்த நாடு, நான் பிறந்த தாய் நாடு, இந்த மண் என்னுடைய தாய்மண் அப்படின்னு நினைச்சாங்க. அதற்காக தான் இவ்வளவு போராட்டத்தை ஈடுபட்டாங்க. ஆனா அப்படி வாங்கப்பட்ட இந்த சுதந்திரத்துல இன்னைக்கு சிறுபான்மையரா, ஒடுக்கப்பட்ட சமூகமா, இன்னமும் பாதிப்புக்கு உள்ளாகிற சமூகமா யார் இருக்கா அப்படின்னா அது முஸ்லிம்களா தான் இருக்கு. இந்த நாட்டுக்காக உழைச்சதுல எங்களுடைய முன்னோர்களுடைய பங்கு அவ்வளவு இருக்கு அப்படின்னா இந்த நாட்டுக்கான உரிமைகளையும் எங்களுக்கு நிச்சயமா பங்கு இருக்கு. பல வேற்றுமைகளுக்கு மத்தியிலும் ஒற்றுமையா இருக்கு, பன்முகத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு தான் இந்தியா பேர் போனது. ஆனா இன்னைக்கு எந்த வேற்றுமையும் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும், எல்லாரும் ஒரே வழியை பின்பற்றணும், எல்லாரும் ஒரே அரசாங்கத்தை நாடணும், எல்லாரும் ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றணும் அப்படின்னு இருந்தா இது எதை நோக்கி போகுது அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.